பூலோகத்தில் வாழும்போது அவன் என்ன செய்தானோ, அந்த மனிதன், அது ஆணோ பெண்ணோ, என்ன செய்தாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி அந்த ஆத்மாவுக்கு ஒரு இடம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் ஒரு ஒரு பூலோகத்தில் இருக்கும்போது ரொம்ப நல்ல விஷயங்கள், நிறைய நல்லதுகள் செய்திருந்தால் அந்த ஆத்மா வந்து இப்படி எடுத்துக்கலாம், இறைவனடி சேரலாம். இல்லை அப்படின்னா அந்த ஆத்மாவை நினச்சி கும்பிட்றாங்க பார்த்தீங்களா, வீட்டில் இறந்தவங்களை நினச்சி நம்ம கும்பிட்றோம் இல்லையா, அந்த கும்பிடும் போது அவங்கள நினச்சி என்னெல்லாம் நம்ம நினச்சி வேண்டுமோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சுடும். அவங்க நல்லது செய்யலை அப்படின்னா அந்த ஆத்மா வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சுற்றிக்கிட்டு பேயா சுற்றுறதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஒரு வனாந்தரமான இடம், ஒரு சூன்யமான இடம்னு நாங்கள்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இடத்துல அது போய் அங்கே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது நல்லது செய்யும் போது நல்லது செய்யலை வாழும்போது, அதனால் அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு அது எங்கேயாவது ஒரு பித்து பிடிச்ச மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும் அந்த ஆத்மா. நல்லது செஞ்ச ஆத்மாக்கள்லாம் அங்கேயே இருந்து ஒன்று இறைவனடி சேரும், இல்லைன்னா நாமெல்லாம் என்ன வேண்டுறோமோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும்.